அக்கா தங்கை நாங்களே அழகாய் சிரிக்கிறோம் பாருங்களே. பச்சை வர்ண ஆடை உடுத்திய நானே அக்காவே. என் பேரு meena வே. நான் ஆங்கில மீடியம் படிக்கிறேனே. மஞ்சள் வர்ண ஆடை உடுத்திய நானே தங்கையே. என் பேரு banu வே. நான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறேனே. நடுத்தரமான குடும்பம் நாங்க. அப்பா கூட பைக்கிலே செல்வோமே பள்ளிக்கே. விடுமுறை நாங்கள் எடுத்தாலும் விடுப்பு கடிதம் கொடுத்திடுவோமே. வீட்டில் இருந்து பள்ளிக்கு 400 மீட்டரே. பள்ளி விடுமுறை நாட்களிலே அவ்வப்போது குடும்பத்துடனே பொழுதை கழிப்பதுண்டு. மேட்டூர் ஏற்காடு குருவம்பட்டி பவானி சுற்றி பார்க்கவும் செல்வதுண்டு. காலையில் பள்ளிக்கு எங்களை அழைத்து சென்று மாலை பள்ளி விடும்போது அழைத்து வருவதும் அப்பாவின் டூட்டி. வண்டியில் சென்று வருவோமே பள்ளிக்கூடம் நாங்களே.